குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து அவ்வளோ ஒரு நான் இதை போட்டேனா போடலையான்னு எனக்கு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு சனிக்கிழமை நாள் அதுவுமா ஏழுமலையான போடலைன்னா எப்படி அப்படிங்கிறதுக்காக எடுத்த உடனே இது முன்னாடி கிடச்சிது, நான் போட்டேன். அவ்வளவு அழகாக சேவை சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு திருமலை ஏழுமலை வா திருவேங்கடமுடையான் ஏழுமலையப்பன். அவ்வளோ அழகாக இருந்தது. அதனால தான் நான் இதை எடுத்துட்டேன். கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா ஏழுமலை வாசா கோவிந்தா தே ஏழுமலை வாசா கோவிந்தா திருவேங்கடமுடையானே கோவிந்தா பத்மலோசன தே கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா. ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. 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 கோவிந்தா கோவிந்தா. நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம். இந்த வீடியோ எடுக்கும்போது நைட் ஆகிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை எப்பட்றா எப்படி எது எடுக்கிறது என்ன எடுக்கிறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, இதோ அவ்வளோ அழகாக சேவை சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீதேவி பூதேவியோட. சரி, நான் அவரை அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டணுங்கிறதுக்காக நான் இது பண்ணினேன். இப்போ எந்திரிச்சு நான் வீடியோ செல்லை வேறு கையில் பிடிச்சிட்ருக்கிறேன், எந்த இதையும் எடுக்க முடியல, சுப்பிரபாதம் கூட பாட முடியல.
இன்றைக்கு சனிக்கிழமை, அவரை போடாமல் எப்படி இருக்கிறதுன்னு மனசு கலங்கிக்கிட்டே இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னது எந்த இதுவும் கிடைக்கலையேன்னு டக்குன்னு சாமி ரூமுக்குள்ளே போனதான் இது கிடச்சிது. அப்புறம் எடுத்து போட்டுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உடனே வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்கிறாரு. இதே மாதிரி என்னோடய கஷ்டத்தையும் தீர்த்துருவாருன்ற நம்பிக்கை எனக்கு ஆழமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கஷ்டத்தை தீர்த்துட்டாருன்னா எனக்கு அது போதும். எல்லாரோட கஷ்டத்தையுமே தீர்க்கணும், அதுதான். திருவரங்கநாதா கோவிந்தா, ஆதி திருவரங்கநாதா கோவிந்தா, ஸ்ரீரங்கநாதா கோவிந்தா, திருவேங்கடமுடையானே கோவிந்தா, மதுசூதனா கோவிந்தா, ஸ்ரீரங்கநாதா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, வேங்கடரமணா கோவிந்தா, ஏழுமலை வாசனே கோவிந்தா, ஏழைகளின் துயர் தீர்ப்பவனே கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. அது என்ன அது இது கோவிந்தராஜா பட்டணத்தின் அதிபதியே கோவிந்தா, ஸ்ரீரங்கநாதனே கோவிந்தா, ஸ்ரீரங்கன் ஹே ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ஸ்ரீரங்கநாதா. சூடி கொடுத்த சுடற்கொடியாளின் மணாளனே, லக்ஷ்மி ஸ்ரீதேவி பூதேவியின் மணாளனே, ஏழைகளின் மனதிலே நீக்கமற நிறைந்திருப்பவனே, எங்களின் மனதில் நீக்கமற நிறைந்த உங்களுடைய பாதார விந்தங்களே, பாத கமலங்களே சரணம். சுப்பிரபாதத்தின் நாயகனே.
கோவிந்தா ஹரி. நான் இதை விட்டுட்டு எந்திரிச்சு போய் எதையும் எடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட். டக்குன்னு கேமராவை ஆன் பண்ணிட்டேன். கோவிந்தா ஹரி கோவிந்தா இந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. தசாவதாரத்தின் நாயகனே கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா ஸ்ரபத்ததே மரசாதுல தெய்வீக்கம் மாஞ்சிதம். உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜத உத்திஷ்ட நரசாதுல தெய்திஷ்ட மாஞ்சிதம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம எனக்கு இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், யாரும் நம்ம கொடுத்ததும் இல்லை, ஒரு அந்த வழிமுறைகளை சொன்னால் கூட நாம் வந்து நம்ம கஷ்டத்துக்கு தீர்க்கறதுக்கு உண்டான இதை நம்ம பார்த்துக்குவோம். அது இருந்தால் போதும் அந்த தெய்வத்தினோட இதில். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்கொள்ளாத காட்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை வகையான ஜுவல் அவருக்கு. அவ ஆதியிலிருந்தே ஸ்ரீ அந்த இவ்வளவு தான் ஜுவல்லுன்னு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன டிசைனில் ச கிருஷ்ணதேவராயர் காலத்திலிருந்தே காசு மாலையில் எத்தனை ஆயிரம் மாலைகள் இருக்கும். விதவிதமாக விதவிதமாக விதவிதமாக. திருவேங்கடமுடையானே எங்களோட கஷ்டத்தையும் தீர்த்து அருள்வாய் ஸ்ரீரங்கநாதா திருவேங்கடமுடையானே ஏழுமலையானே ஸ்ரீ வெங்கடேஸ்வரா வெங்கடேஸ்வரா ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா மதுசூதனா ஏழைகளின் துயர் தீர்ப்பவனே கோவிந்தா.
சங்கு சக்கரத்தோடு அப்படியே ராஜ அலங்காரத்தில் அப்படியே ஜொலிக்கிறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க கண் கோடி வேணும். அப்படியே கலங்கி நின்னேன், என்னடா நான் சனிக்கிழமை நாளைக்கு போடுறதுன்னு அப்படியே சாமி ரூம்குள்ளே போனேங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்த உடனே இந்த படத்தை கொடுத்துட்டாரு, இதை போடு அப்படின்ட்டு. மனசில் நினைக்கிறத அப்படியே செஞ்சிடுறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எங்கள் தெய்வம் என் கூட இருக்குதுங்கிறதே எனக்கு போதும். என் கஷ்டத்தையெல்லாம் தீர்த்துருவாதுங்கிற ஆழமான நம்பிக்கை. திருவேங்கடமுடையானே ஏழுமலையானே. பார்க்க கண்கொள்ளாத காட்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.